கரூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரசனுடைய அலட்சியம், அதோட எதிர்க்கட்சி என்ற முறையில முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணம், அடுத்தது காவல்துறை முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்ததற்கு இந்த அரசு தான் பொறுப்பு.
முதலமைச்சர் சொல்றாரு உள்ள இத இந்த சம்பவத்தை கரூர் விவகாரம் தொடர்பா நாங்க அரசியல் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க திட்டமிட்டே இது நடந்திருக்க கூடாதுன்னு ஒரு சந்தேகம் எழுப்புன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை.
இது அரசியல் நான் ஏதாவது பேசுனா நடைபெற்ற சம்பவம். இதே முதலமைச்சர் சொல்றார், தமிழக உறவுன்னு சொல்றார். என்ன அந்த உணர்வோடு தான் நானும் பேசுனேன். இன்றைக்கு அவர் சொல்லும்போது முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்றார், இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரை அவர் நம்முடைய தமிழ் உறவு. அந்த உணர்வோடு தான் நான் பேசுறேன். எங்கேயுமே அரசியல் பேசுறேன்.